சூப்பரான கோதுமை கூழ் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இது வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி பிடிக்கும் சின்ன டம்ளருக்கு. இப்போ அதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, 2 பேர்த்துக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு போதும். இது கூழாக காய்ச்சும் போது தண்ணியாக இருக்கும்போது தண்ணியாக இருக்கிறதுனால 2 பேர்த்துக்கு சரியாக போகும். இப்போ தண்ணி கொதிக்கக்குள்ளேயும் இந்த மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கரைச்சி வச்சோம்னா போதும், கூழ் காய்ச்சிக்கலாம். இந்த தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அந்த கரைச்சி வச்ச மாவை அதை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டி வராமல் நல்லா அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கிண்டுனோம்னாக்க கட்டியே வராது, சூப்பராக இருக்கும். இந்த கூழ் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். என்ன டிஃபன் செய்கிறது, இட்லி இல்லை தோசை, தோசைக்கு மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேரத்தில் டக்குன்னு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து கரைச்சிடலாம். எல்லாத்துக்கும் டிஃபன் ரெடி ஆயிரும். இது வந்து சீக்கிரமாக ஜீரணமும் ஆயிரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சப்பாத்தி தோசை இதுகளை சாப்பிட்றத காட்டிலையும் இப்படி சாப்பிட்றது டக்குன்னு ஜீரணம் ஆகும். பேஷண்ட்டுகளுக்கு ரொம்ப நல்லது. இப்படி கரைச்சி குடிச்சிக்கலாம். இப்போ கூழ் வெந்து வந்துருச்சு. இடையில இடையில அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு கிண்டிக்கிடலாம். கிண்டிட்டு ஒரு கப் தயிர், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். தயிர் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணா ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி இருக்கலாம். இல்லை டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நம்ம எதுக்கு அடிக்கடி கிண்டுறோம்னா கட்டி வராது, அடிக்கடி பாத்திரத்தில் பிடிக்காது. அதனால் நான் வந்து அதை கிண்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குன்ட்டு. இது டக்குன்னு வந்துடும். தண்ணி கொதிக்கிறதே அவ்வளோதான். அப்போ தண்ணி கொதிச்சோடனே அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம மாவை போட்டு கிண்டிக்கிடலாம். வெந்து வந்துருச்சு பார்த்துங்க. அப்புறம் தான் இந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதுக்கு சைடிஷ்ஷு கத்திரிக்காய் கூட்டு வச்சுருக்கேன் நான். மிளகா, கத்திரிக்காய், வெங்காயம் போட்டு அட்டகாசமாக இருக்கும்.